இந்தியாவுக்கா பாகிஸ்தானுக்கா? ரெண்டு நாட்டு ரசிகர்களும் எங்களுக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு போராடி இருந்தாங்க, நினைச்சிட்டு இருந்தாங்க, பிரார்த்திச்சாங்க. ஆனா இந்தியா வசமாக இருக்கு இந்த முறை ஒன்பதாவது Asia cup. இந்தியன் டீம் அப்படி தூக்கி இருக்காங்க, எங்களுக்கு தான் சொந்தம் Asia cup அப்படின்னு சொல்லி சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி. முதல்ல இந்திய அணிக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இன்றைக்கு எப்படி போட்டி நடந்துச்சு அப்படிங்கிறத நாங்க பார்ப்போம். இன்றைக்கு டாஸ்ல வின் பண்ண இந்திய அணி பாகிஸ்தான் அணிக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு பேட்டிங் பண்ண அழைச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில வந்து பேட்டிங் பண்ண பாகிஸ்தான் அணி ஓப்பனர்ஸ் ரெண்டு பேரும் செம மாதிரியா விளையாடி இருந்தாங்க. நினைச்ச மாதிரி அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒரு பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு ஒரு விருந்தை கொடுத்திருந்தாங்க தங்களுடைய துடுப்பு மட்டையினால் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப அபாரமாக ஆடி இருந்தாங்க. பாகிஸ்தானுடைய ஓப்பனர்ஸ் பேட்ஸ்மேன் சாய் ஷதா ஃபர்ஹான், ஃபக்கர் ஜமான் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இதுல ஐந்து பவுண்டரிகள் மூன்று சிக்ஸர்கள் அடங்கலாக ஃபர்ஹான், சாய் ஷதா ஃபர்ஹான் இவர் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை பாகிஸ்தான் அணிக்கு அபாரமாக பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல மற்றொரு ஓபனர் பேட்ஸ்மேன் தான் ஃபக்கர் ஜமான், இவரும் சிறப்பான முறையில பேட்டிங் பண்ணியிருந்தார். சையும் அயும் இவர் பதினான்கு ஓட்டங்களை பெற்று அவுட் ஆயிருந்தார். சல்மான் அகா இவர் தான் பாகிஸ்தான் டீமுடைய கேப்டன், எட்டு ரன்ஸ் எடுத்துட்டு அவுட் ஆயிட்டார். இந்த டூர்னமெண்ட்டை பார்த்தா சல்மான் அகா ஜீரோ என்று தான் சொல்லணும். ஏன்னா ஐயா பாகிஸ்தான் கேப்டனா இப்படியெல்லாம் நீங்க பெர்ஃபார்ம் பண்றீங்க அப்படின்னு கேட்க தோன்றுது. கேப்டனா இருந்தா அவர் வழி நடத்தணும், டீமை கஷ்டமான சூழ்நிலையில கூட கொண்டு போய் நிறுத்தி வெற்றி கம்பத்தை தொட வைக்கணும். ஆனா சல்மான் அகா இந்த Asian cup டூர்னமெண்ட் நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா அவருடைய பாகிஸ்தான் அணிக்கு அவர் பங்களிப்பு செய்ததெல்லாம் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது. தோல்விக்கு இந்த தோல்விக்கு அவரும் ஒரு காரணம்தான். சிறப்பாக பெட் பண்ணக்கூடிய ஹுசைன் டலாட் இவர் ஒரு ஓட்டத்துடன் அவுட் ஆயிட்டாரு. முகமது நவாஸ் மற்றும் ஹரிஸ் ராஃப் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் தலா ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தாங்க பாகிஸ்தான் அணிக்காக. முகமது ஹரிஸ், சஹின் ஷா அஃப்ருடி, ஃபஹிம் அஷ்ரப் இந்த மூன்று பிளேயர்ஸும் எந்த விதமான ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுக்காம வந்த வேகத்திலே அப்படியே போயிட்டாங்க. பாகிஸ்தானுடைய பெட்டிங் எப்படி அப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போம். அவங்களோட அந்த ரன்ஸ் எத்தனை எத்தனை ஓட்டங்களுக்கு அவங்க ஆட்டம் இழந்தாங்க, எத்தனை எத்தனை ஓட்டங்களை பெற்றிருந்த விடையில எத்தனை எத்தனை விக்கெட்டுகளை இழந்திருந்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கு ஓப்பனர்ஸ் ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பரா விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த அவங்க விளையாடிட்டு இருந்ததை அப்படி அவங்க பெட் பெட்டிங் பண்ணினதை பார்த்துட்டு இருக்கும்போது இருநூறு ஓட்டங்களை கடக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. ஆனா ஒன்பது தசம் நான்கு ஓவர்கள் நடந்துட்டு இருக்கக்குள்ள பாகிஸ்தானுடைய ஃபர்ஸ்ட் விக்கெட் இழக்கப்படுது. அதுதான் அதிரடியாக ஆடிக்கொண்டிருந்த ஃபர்ஹான் ஆட்டம் இழக்கிறார்.
எண்பத்தி நான்கு ஓட்டங்கள், மொத்தமாக எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில ஃபர்ஸ்ட் விக்கெட்டை பாகிஸ்தான் இழக்குது. நூற்றி பதிமூன்று ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. நூற்றி பதினான்கு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில மூன்றாவது விக்கெட்டையும் இழக்கிறாங்க பாகிஸ்தான். நூற்றி இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில அவங்க அந்த நான்காவது விக்கெட் இழக்கப்படுது. நூற்றி முப்பத்தொரு ஓட்டங்கள் அப்படின்னு இருக்கிற அந்த நேரத்துல ஐந்தாவது விக்கெட்டும் போகுது. நூற்றி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை அவங்க பெற்றிருந்த அந்த நேரத்துல ஆறாவது விக்கெட்டும் அவுட் ஆகுது. நூற்றி முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில ஏழாவது விக்கெட்டும் அவுட் ஆகுது. அதே ரன்ஸ்ல வச்சு நூற்றி முப்பத்தி நாலுல வச்சு எட்டாவது விக்கெட்டும் அப்படியே பறி போகுது. நூற்றி நாற்பத்தோரு ஓட்டங்கள் எடுத்திருக்கிற அந்த நேரத்துல ஒன்பதாவது விக்கெட்டும் போகுது. நூற்றி நாற்பத்தி ஆறு ரன்ஸ் இருக்கக்குள்ள பத்தாவது விக்கெட்டும் போய் ஆல் அவுட், எல்லா விக்கெட்டையும் இழந்துறாங்க. நூற்றி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு எல்லா விக்கெட்டையும் இழந்து போறாங்க பாகிஸ்தான் அணி பத்தொன்பது தசம் ஒரு ஓவர்ல. இந்தியாவுடைய போலிங் பெர்ஃபார்மை பார்த்தோம்னு சொன்னா சிவம் துபே இவர் மூன்று ஓவர்களை வீசியிருந்தார், இருபத்தி மூன்று ஓட்டங்களை கொடுத்திருந்தார். எந்த விதமான விக்கெட்டுகளையும் இவர் எடுக்கல. ஆஹ் இந்தியாவினுடைய யோக்கர் புயல் ஜஸ்பிரித் பும்ரா இவர் மூன்று தசம் ஒரு ஓவர்களை வீசியிருந்தார், இருபத்தி ஐந்து ரன்ஸ்களை கொடுத்து ரெண்டு விக்கெட்டை எடுத்திருந்தார். வருண் சக்கரவர்த்தி இவர் சூப்பரா பால் வீசியிருந்தார். இவர் தான் பாகிஸ்தானுடைய வேகமான அந்த பெட்டிங்ஸை கட்டுப்படுத்தியிருந்தார். விக்கெட்டுகளை எடுத்து நான்கு ஓவர்களை வீசி முப்பது ஓட்டங்களை கொடுத்து ரெண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். அக்ஷர் பட்டேலும் நான்கு ஓவர்களை வீசி இருபத்தி ஆறு ஓட்டங்களை கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தார். குல்தீப் யாதவ் இவர்தான் இந்திய அணி சார்பில் கூடுதலான விக்கெட் எடுத்தவர். நான்கு ஓவர்கள் வீசி முப்பது ஓட்டங்களை கொடுத்து நான்கு விக்கெட்டுகள் எடுத்திருந்தார். திலக் வர்மா இவர் ஒரு ஓவர் வீசி ஒன்பது ஓட்டங்களை கொடுத்திருந்தார். இதுதான் இந்தியானுடைய பவுலிங் பெர்ஃபார்மாக இன்றைய நாளில் காணப்பட்டது. இப்ப நூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்கள் எடுத்தா வின் பண்ணிடலாம், சாம்பியன் ஆகலாம் அப்படின்ற இலக்கோட கனவோட இந்திய அணி பேட்டிங் வந்தது. இந்திய அணிக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்கள் எல்லாம் ரொம்ப ஜூஜிபி அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப குயிக்கா லேசா அடிச்சிருவாங்க. ஆனா கொஞ்சம் கஷ்டப்பட்டிருந்தாங்க. ஆரம்பத்துல வந்து அபிஷேக் சர்மா இந்த டூர்னமெண்ட்டை பார்த்தவங்க, இந்த ஏசிய கப்புடைய தொடர்ச்சியான டூர்னமெண்ட்டை பார்த்தவங்கன்னு சொன்னா அபிஷேக் சர்மா இவர் தான் அதுக்கூடிய ஓட்டங்கள் எடுத்திருக்கின்றார். இவர் தான் இந்திய அணிக்கு இந்த டூர்னமெண்ட்ல நிறைய வெற்றிகளை பெறுவதற்கு பங்கு பங்களிச்சிருந்தார். நிறைய இவருடைய சப்போர்ட், இவருடைய பெட்டிங் தான் அது காரணமாக இருந்தது. அப்படிப்பட்ட அதிரடியான துடுப்பாட்ட வீரர் இந்த ஃபைனல்ல அவர் சிறப்பாக ஆடல. அபிஷேக் சர்மா ஐந்து ஓட்டங்களை எடுத்திருந்த நேரத்தில் அவுட் ஆயிட்டாரு. சுப்மன் கில்லும் இவர் பன்னிரண்டு ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். இந்தியாவுடைய கேப்டன் சூரியகுமார் யாதவ் ஒரு ஓட்டத்தை பெற்ற வேளையில அப்படியோ அவர் அவரை இருப்பிடத்துக்கு அப்படி போயிட்டார், அவரும் அவுட் ஆயிட்டாரு. சஞ்சு சாம்சன் இவர் இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் அவுட் ஆயிருந்தார். சிவம் துபே சிறப்பாக பேட்டிங் பண்ணியிருந்த துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்த சிவம் துபே முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில ஆட்டமிழந்திருந்தார். இதுல ரிங்கு சிங் கடைசியாக வந்திருந்தார். ஒரு போல தான் ஃபேஸ் பண்ணி பவுண்டரி அடிச்சார். அதோட மேட்ச் வின். இதுல திலக் வர்மா இன்றைய நாளினுடைய ஆட்ட நாயகன். ரொம்ப ரொம்ப சிறப்பாக அவர் விளையாடி இருந்தார். இந்திய அணி இந்த முறை ஆசிய கிண்ணத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் நடந்த இந்த ஆசிய கிண்ணத்தை கைப்பற்றுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் திலக் வர்மா தான். இவர் ஐம்பத்தி மூன்று போல்களை ஃபேஸ் பண்ணி அறுபத்தொன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார். இதுல நான்கு சிக்ஸர்களும் மூன்று பவுண்டரிகளும் அடங்கலாகத்தான் இந்த அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை திலக் வர்மா பெற்றிருந்தார். ரொம்ப சூப்பராக துடுப்படுத்த அடைந்த அவருக்கு நாங்க வாழ்த்துக்களை சொல்றோம். இப்படியே பார்த்தோம்னு சொன்னா ஒன்பது ஆசிய கிண்ணங்களை இந்திய அணி கைப்பற்றி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில் நடந்த ஆசிய கிண்ணத்தையும் அவங்க இந்திய அணி தான் கைப்பற்றியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு, மற்றது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த ஆசிய கிண்ணங்களை கைப்பற்றியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடைசியாக நடந்த ஆசிய கிண்ணத்தையும் இந்திய அணி தான் கைப்பற்றி இருக்கிறது. இப்ப இருபத்தி எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டுக்குரிய ஆசிய கிண்ணத்தையும் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான அணிதான் கைப்பற்றி இருக்கிறது. இந்த முறை ஆசிய கிண்ணத்தை கைப்பற்றிய இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள்.